கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஜெகத்குருன்னா ரெண்டு அர்த்தம். ஜெகத்தையெல்லாம் சிருஷ்டித்தவன் ஒரு அர்த்தம், ஜெகத்துக்கெல்லாம் குருவாக இருக்கிறவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். கண்ணனே பல லீலைகள் பண்ணும்போதே நடு நடுவில் பல அர்த்தங்களையெல்லாம் நமக்கு போதனம் பண்ணிட்டு தான் பண்றான். ஆனால் ஆச்சாரியனாகவே இருந்து உபதேசம் பண்ணி செய்த லீலை இது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்டால், மற்ற எல்லா வண்ணங்கள் மற்ற எல்லா ரூபத்தில் போல இங்கேயும் ஒரு அழகு அப்படின்னு ஒன்று உண்டு. பார்த்த சாரதினாலே அங்கே ஒரு தனி அழகு. இப்போ ஆச்சாரியனுடைய அழகு சேர்ந்து வந்துருது இல்லையா? அப்போ சௌரபியம் ஒரு பக்கம் இருக்கு. பாண்டவ தூதனாக இருந்து பாண்டவனுக்காக தேரூர்ந்து நிற்கிறான் அப்படின்னா தேருமூர்ந்து தேசுயர்ந்தான் செல்வ தெய்வ நாயகா அப்படிங்கிற தேர் ஊர்ந்தபடினாலே தேசு உயர்ந்ததான். அவனுடைய தேஜஸ் அதிகமாயிருக்கு, அவனுடைய பெருமை அதிகமாயிடுத்து, சௌலபிய பெருமை. அவனுடைய தேஜஸ்னா அவனுடைய சௌந்தரியம் அதிகமாயிடுத்து. ஏன்னா இப்போ ஒரு தனி ரூபத்துல வந்து நிற்கிறான். தேர் அவன் கண்ணன் பார்த்து சாரதியா வரும்போது அதுக்கேற்ற மாதிரி வேஷம் போட்டுன்னு வரான். அது அதுக்கான வேஷம்னு உண்டு இல்லையோ? கண்ணனே ஒவ்வொரு சமயத்திலையும் அது அதுக்கான வேஷமாக இருக்கணும். ஆயர் குலத்திலே கண்ணனாக இருக்கும்போது இருந்த வேஷங்கிறது வேற, துவாரகையிலே துவாரகா நாதனாக இருக்கும்போது இருந்த வேஷங்கிறது வேற. இப்போ கண்ணன் பார்த்த சாரதியாக இருக்கும்போது இப்போ அதுக்கான ரூபத்தை எல்லாம் எடுத்துட்டு வேஷபூஷங்களோட கண்ணன் வரான். இத நேர சேவிச்சவர் யாரு? அந்த பார்த்த சாரதியினுடைய திவ்ய ரூபத்தை, அந்த சௌந்தரியத்தை கண்ணன் ஏற்றுக்கொண்டு வருகிறான்னா யாருக்கோ ஒருத்தருக்காகவாவது வரான் அர்த்தம். பக்தர்களுக்காக தான் இதெல்லாம். யாருக்காகனா யுத்தத்துல யாருக்காக வர முடியும்? அவாவா டென்ஷன்ல இருக்கா. தர்மபுத்தர் தான் ஆகட்டும், அர்ஜுனன் தான் ஆகட்டும். கண்ணனுடைய ரூபத்தை பார்த்து எவ்வளவு நல்லா இருக்கு அதையா சொல்ல போறா? அவரவர்களுக்கு அண்ணன் யுத்தத்துல என்ன ஆகணுமோ என்ன ஆயிடுத்தோ அதை பத்தி தான் பிரச்சனை மொத்த பேருக்கும். இல்லை பகவத்கீதை படிக்கிறவர்களுக்கு பகவத்கீதையுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது பிரச்சனையா இருக்கும். ஆனால் இதெல்லாம் எதை பத்தியுமே கவலைப்படாமல், யுத்தத்தை பத்தியுமே கவலைப்படாமல், தர்மத்தை பத்தியுமே கூட அதிகமாக கவலைப்படாமல், கண்ணனுடைய ரூபம் என்ன அப்படிங்கிறத மாத்துமே நித்தியம் சேவிச்சுட்டு இருந்தவர் ஒருத்தர். நேரெதிராக கண்ணனை பத்து நாள் சேவிச்சுட்டு இருந்தார். அவர் தான் பிதாமகர் பீஷ்மர். அர்ஜுனுடைய தேருக்கு முன்னாடி தான் அவர் தேர் நிற்கும், இல்லை அவர் தேருக்கு முன்னாடி அர்ஜுனன் தேர் நிற்கும். நித்தியம் கார்த்தால யுத்தம் ஆரம்பிக்கும் போது முதல்ல அந்த கண்ணனுடைய ரூபத்தை பார்ப்பார். இன்னைக்கு என்ன வஸ்திரம், இன்னைக்கு எப்படி எல்லாம் என்ன ஆபரணங்கள் சாத்தின்னு இருக்கா, இன்னைக்கு முகத்திலே என்ன பொலிவு இருக்கு அப்படின்னு பத்து நாள் பிரம்மோத்சவத்தில் பத்து ரூபத்துல நம்ம சேவிக்கிற மாதிரியாக நித்தியமே என்ன வஸ்திரம் என்ன ஆபரணங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் சேவிச்சுட்டு இருப்பார். இப்படியே பத்து நாள் சேவிச்சார், பத்தாம் நாள் கீழ் விழுந்துட்டார். அவருக்காக தான் கண்ணன் இந்த சேவையே கொடுக்கிறான்.
கீழே விழுந்தவர் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் இருந்தார். சரதல்பத்தில் எல்லாருக்கும் தெரியும். கடைசியில அவர் பிராணன் போக போற சமயத்துல அப்போ அது வரைக்கும் அவர் நினைவில் இருந்தது அந்த பார்த்தசாரதி கிருஷ்ணன் தான், அந்த ரூபந்தான். அதையே தான் நினைச்சுட்டு இருக்கார். கடைசி எல்லாத்தையுமே மறந்துட்டார். எப்பவுமே வயசான காலத்துல ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் இருக்கும், மற்றெல்லாம் மறந்துடுவான். அவரவர்களுக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயம், ரொம்ப பிடித்ததான விஷயம்தான் இருக்கும், மற்றெல்லாம் ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி இவர் எல்லாத்தையும் மறந்துட்டார். அந்த பார்த்தசாரதி கிருஷ்ணனுடைய ரூபத்தை மாத்திரம் மனசுல வச்சுட்டு இருக்கார். அந்த சமயத்துல கிருஷ்ணன் நேரம் வந்தான் கடைசி காலத்துல. திரிபுவன கமலம் தமாலவர்ணம் ரவிகர கௌரவராம்பரம் ததானே வபுரல ககுலாவிருத்தானனாப்ஜம் விஜயசகே ரதிரஸ்து மே நவத்யா. பீஷ்மஸ்துதின்னு ஒன்று இருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. அதில் ஆச்சரியமா சொல்றார், திரிபுவன கமலம் தமாலவர்ணம், மூணு லோகத்துக்குமே சுந்தரன் இவன் தான். எல்லாரையும் மயக்கக்கூடிய ஒரு திவ்ய ரூபத்தை எடுத்துட்டு தேரோட்டியா வந்தவன் இவன் தான். ரவிகர கௌரவராம்பரம் ததானே, கிழக்கே சூரியன் உதிக்கிறதா? இல்லை, என்னை பொறுத்தவரை அர்ஜுனுடைய தேர்ல ஒரு சூரியன் உதித்துக் கொண்டிருக்கிறது. பல பல பலன்னு ஒரு சூரியன் ஒன்று உதித்துக் கொண்டிருக்கிறது. வபுரலக குலா விருத்தானனாப்ஜம், ஆச்சரியமான திருமேனி, அதுக்கு மேல கேசங்கள், அந்த கேசங்களாலே மறைக்கப்பட்ட முன்னெற்றி. விஜயசகீ ரதிரஸ்துமே நவத்யா, அப்படிப்பட்ட விஜயசகன் பார்த்த சாரதி இருந்தானே, அவனை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்கேங்கிறார். அம்பு படுக்கையில படுத்து கொண்டே இருக்கிறவர், பிராணன் போகக்கூடிய நிலையில இருக்கிறவர், உள்ளுக்குள்ள சாந்தியா இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவா, டாக்டர்கள்லாம் சொல்லுவா, மனசுக்குள்ள அமைதி வேணும்னு. அந்த சமயத்துல அவர் சந்தோஷமா இருக்கார். ஏன்னு கேட்டா அவர் ஹிருதயத்துக்குள்ள அந்த பார்த்தசாரதி உள்ளுக்குள்ள இருக்கார். இங்க.